அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. vallalar vaithiyam YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம சித்தர் பெருமக்கள் நம்ம தமிழர் மரபுல மிகவும் அறியப்பட்ட கீழாநெல்லி மூலிகையை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். நம்ம பெரும்பாலும் இந்தியா முழுவதும் மற்றும் வெப்பமண்டல நாடுகள் எல்லா இடத்துலையுமே ரோடு ஓரங்களில், சாலை ஓரங்களில், வயல்வெளிகளில் முளைக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான் கீழாநெல்லி என்று நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக இதனுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழ்காய் நெல்லி. அதாவது அந்த இலைகளுக்கு கீழே சிறிய சிறிய ஒரு காய்கள் இருக்கும், அதனால தான் அதை கீழ்காய் நெல்லி. அந்த இலைகளுக்கு கீழே சின்ன சின்ன காயாக இருக்கிறதுனால கீழ்காய் நெல்லின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம மருத்துவ பயன்பாட்டில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மஞ்சள் காமாலை நோய் தீர்க்கிறதுக்கு நாட்டு வைத்தியம், பாரம்பரிய வைத்தியம், சித்த வைத்தியத்தில் பயன்படுத்துகிறாங்க. இந்த மூலிகையையும் இதோட சில பேர் கரிசலாங்கண்ணியும் சேர்த்து அரைத்து வெறும் வயிற்றுல மோரோட கலந்து இந்த நம்ம மஞ்சள் காமாலை நோய்களுக்கு கொடுப்பது வழக்கம். நிறைய பாரம்பரிய நாட்டு வைத்தியர்கள் இப்பயும் பயன்படுத்திட்டு வராங்க. அடுத்து வயிறு சம்பந்தமான கல்லீரல்ல இருந்து ஜீரண மண்டலம், குடல் சம்பந்தமானது, வயிறு சம்பந்தமான அனைத்து நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த கீழாநெல்லி. ஆனால் இந்த மூலிகையை பயன்படுத்துவதற்கு சித்த மருத்துவர், பாரம்பரிய மருத்துவர் அல்லது நாட்டு மருத்துவருடைய ஆலோசனை ரொம்ப முக்கியம். நம்மளே நேரடியாக எடுக்கிறது என்பது தவறு. ஓரளவுக்கு அனுபவம் உள்ளவங்க, வீட்டில் பெரியவங்க அல்லது பாரம்பரிய வைத்தியர்கள், சித்த வைத்தியர்கள் இவங்களுடைய ஆலோசனை பெற்றுக்கொண்டு இந்த நம்ம மூலிகை பயன்படுத்தலாம். ஸோ இன்று நம்ம பார்க்கக்கூடிய இந்த மூலிகை பெயர் கீழா நெல்லி என்று பலராலும் அழைக்கப்படும் கீழ்காய் நெல்லி. ஸோ இந்த மூலிகை அறிவோம் என்ற காணொளியில இன்று நாம் அறியக்கூடியது இந்த கீழா நெல்லி. நம்ம உங்க மாணவர்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் இந்த மூலிகை காட்டி இதனுடைய பெயர்களை சொல்லி பழகுங்க. அப்பதான் அடுத்த தலைமுறைக்கு இந்த மூலிகைகள் போய் சேரும். மாமிச உணவை தவிர்த்து இயற்கை உணவை எடுத்துக்கொண்டு பத்தியத்தோடு இந்த மூலிகைகளை எடுத்தால் நோயற்ற வாழ்வில் நாம் வாழலாம். உங்க நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.